நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு பதினோரு கோடி கழிப்பறைகளை கட்டியிருக்கும். ஸ்டாலின் ஐயாக்கெல்லாம் தெரியாது. கழிப்பறை இல்லாத ஒரு வீட்டிலே வாழ்ந்த ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் கழிப்பறையினுடைய வலி அவர்களுக்கு தெரியும். ஊரெல்லாம் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கும் பொழுது நம்முடைய சகோதரி மட்டும் நாலு மணிக்கு எந்திரிக்கணும். தன்னுடைய இயற்கை உபதையை முடித்து விட்டு வீட்டுக்கு வரணும். இவர்களுக்கு தெரியாது. பணக்கார குடும்பத்துல பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் என்று சொல்வார். அவர்களுக்கு தெரியாத ஏழையினுடைய கண்ணீரும் பசி இருக்கக்கூடிய பசித்தவனுடைய வலியும் அவர்களுக்கு தெரியாது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதினோரு கோடி கழிப்பறை கொண்டு கட்டி கொடுத்து ஒரு பெண்ணினுடைய தன்மானத்தை காப்பாற்றியிருக்கின்றார். தமிழகத்தில் மட்டுமே ஐம்பத்தி ஐந்து லட்சம் கழிப்பறைங்க ஐயா. இன்னைக்கு வீதியில் நம்முடைய சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், அக்கா இருக்கிறாங்க. பஜ்ஜி கடையிலிருந்து, போண்டா கடையிலிருந்து, பூ விற்கிற அக்கால இருந்து, பழக்கடை விற்கிற அண்ணன்ல இருந்து சாதாரண மனிதர்கள் கடுமையாக உழைத்து மழை வந்தாலும் வேலை செய்தால் தான் அவங்களுக்கு சாப்பாடு. சுட்டரிக்கின்ற வெயிலாக இருந்தாலும் வேலை செய்தால் தான் அவர்களுக்கு சாப்பாடு. அவங்களுக்கு லீவு கிடையாதுங்க, அவங்களுக்கு பொங்கல் கிடையாது, அவங்களுக்கு தீபாவளி கிடையாது. உழைத்தால் மட்டும்தான் காசு, காசு இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை என்று தமிழகத்துல இந்தியால ஆயிரக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு சுவநீதி என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்து அவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வட்டி இல்லாம முதல் தவணை கடன், கட்டி முடித்த பிறகு இருபதாயிரம் ரூபாய் வட்டி இல்லாம இரண்டாவது முறை கடன், கட்டி முடித்த பிறகு ஐம்பதாயிரம் ரூபாய் கடன். பாருங்க, சுவநிதி என்பது சாலையோர வியாபாரிகளுக்கான திட்டம். ஒசூர் சாதாரண ஊர் இல்லைங்க, முன்னூறு பெரிய தொழிற்சாலைகள், ஐயாயிரத்தி ஐநூறு சிறு குறு தொழிற்சாலை. தமிழகத்துல எந்த ஒரு மாவட்டத்திற்கும் இல்லாத ஒரு பெரிய பண்பு ஒசூருக்கு இருக்குங்க ஐயா. குண்டூசியிலிருந்து விமானம் வரை தயாரிக்கக்கூடிய ஊர் ஒசூர். எந்த ஊருக்கும் இல்லாத தனிச்சிறப்பு இந்த மண்ணுக்கு இருக்கு. உழைக்கக்கூடிய யார் ஒசூருக்கு வந்தாலும் கூட வெற்றி அடைவார்கள் என்பது இந்த மண்ணினுடைய சரித்திரம். ஒசூர்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியும், முத்ரா கடன் திட்டத்தினுடைய அருமை உங்களுக்கு தெரியுங்க ஐயா. முத்ரா கடன் திட்டத்தில் தமிழகத்திற்கு மட்டுமே இரண்டு லட்சம் கோடி ரூபாய், டூ லேக் குரோர் இந்தியாவிலே அதிகமாக முத்ராவிலே கடன் பெற்று அதன் மூலமாக உயரக்கூடிய ஒரு மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. இந்த ஒசூர்ல உங்களுக்கு தெரியும், ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் முத்ரா திட்டத்திலே கடன் நாம் வாங்கி இருக்கின்றோம். தமிழகத்திற்கு வந்திருக்கிறது. இந்தியாவிலே முதல் மாநிலம் முத்ராவிலே அதிகமாக பயன்பெற்றது. இந்த மாதிரி பேசிக்கிட்டே போலாங்க ஐயா, விடிய விடிய பேசலாம். ஒன்பது ஆண்டுகள் நம்முடைய சாதனை என்ன, இந்தியாவினுடைய மாற்றம் என்ன, எந்த அளவுக்கு ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம் என்று. சுகாதாரத்திலே, பொருளாதாரத்திலே, ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சியில, பாதுகாப்புல, உள்நாட்டு பாதுகாப்பு, வெளிநாட்டு பாதுகாப்புல, நல்ல ஒரு அரசாட்சியில, சாமானிய மனிதர்களை மையத்திலே வைத்து ஆட்சி நடத்தக்கூடிய தன்மையில, எதை நீங்கள் கோடிட்டு பார்த்தாலும் கூட நூறுக்கு நூறு மார்க் நம்முடைய மோடி அவர்கள் வாங்கியிருக்கின்றார்கள். சகோதர சகோதரிகளே, அதனால்தான் இந்தியாவிலே முதல் முறையாக ஒரு தேர்தல், இதுவரை இந்தியாவில எத்தனையோ தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டிலிருந்து நடந்திருந்தாலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் என்பது என் எலெக்ஷன் ஆஃப் சர்டனிட்டி. யார் ஜெயிப்பாங்க என்பது தெரிந்து நடக்கக்கூடிய தேர்தல். இந்திய அரசியலே முதன் முதலாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ஐயா. நானூறா நானூத்தி ஐம்பதா ஐநூறா என்கிற கேள்விக்கு மட்டும் விடை கொடுக்கக்கூடிய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஐயா, தமிழகத்திலே சொல்லுகின்ற பொய் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய பொய். தமிழர்களுக்காக நாங்கள் கட்சி நடத்துகின்றோம், தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக கட்சி நடத்துகின்றோம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய பொய்யுங்க ஐயா. ஐயா, என் கையில ஹிந்து பேப்பர்ல செப்டம்பர் பதினேழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது ஹிந்து பேப்பர்ல அதை பற்றி எழுதின குறிப்பு என்னுடைய கையில் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினாறாம் தேதி திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி பதிவு செய்யப்பட்டது. எதுக்கு அந்த கட்சி ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. அந்த கட்சி ஆரம்பித்த பொழுது கே கே நீலமேகம் அந்த மீட்டிங்குடைய தலைமை தாங்குறாங்க. திராவிடியன் பெடரேஷன் என்கின்ற அமைப்பு அந்த மீட்டிங்ல சொல்றாங்க, ஈ வி ராமசாமி நாயக்கர் அவர்கள் தன்னுடைய திருமணத்திற்கு பிறகு சுயநலவாதியாக மாறிவிட்டார், அதற்காக எங்களுக்கு அவரோடு ஒத்துப்போகவில்லை, தனியாக ஒரு இயக்கம் ஆரம்பிக்கின்றோம் என்று கே கே நீலமேகம் ஐயா அந்த கூட்டத்தினுடைய தலைவர் சொல்லுகின்றார். அதன் பிறகு பேசக்கூடிய சி என் அண்ணாதுரை, தமிழகத்தினுடைய முதல் திமுகவினுடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லுகின்றார், Ramasamy Naicker did not respect the wishes of the party member. He behaved in an autocratic manner after his recent marriage. அவருடைய திருமணத்திற்கு பிறகு சர்வதிகாரியை போல் ஈ வி ராமசாமி நாயக்கர் அவர் நடந்து கொள்கின்றார். அதற்காக எங்களுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, ஒரு புதிய கட்சியை நாங்கள் ஆரம்பிக்க போகின்றோம் என்று. என்னோட கையில இன்னொரு பேப்பர் இருக்குதுங்க ஐயா. புதிய கட்சி ஆரம்பித்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட முதல் பொதுக்கூட்டம், இது போன்ற முதல் பொதுக்கூட்டம் பதினாறாம் தேதி பதினெட்டாம் தேதி செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல போடுறாங்க ஐயா. கட்சி பதிவு செய்து இரண்டு நாட்கள் கழித்து பொதுக்கூட்டம். மேடையில இது போன்ற தலைவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். யாரெல்லாம் மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார்கள் பேரை படிக்கிறோம் பாருங்க ஐயா. முதல் பெயர் பாரதிதாசன், இரண்டாவது பெயர் அண்ணாதுரை, மூன்றாவது பெயர் ஆசை தம்பி, நான்காவது பெயர் கே வி கே சாமி, ஐந்தாவது பெயர் சித்தையன், ஆறாவது பெயர் பரங்குசம், ஏழாவது பெயர் நீலமேகம், எட்டாவது பெயர் ஈ வி கே சம்பத், ஒன்பதாவது பெயர் எஸ் ஆர் சுப்பிரமணியம், பத்தாவது பெயர் என் வி நடராஜன், பதினொன்றாவது பெயர் காஞ்சி கல்யாண சுந்தரம், பன்னிரெண்டாவது பெயர் நெடுஞ்செழியன், பதிமூன்றாவது பெயர் சுப்பிரமணியம், பதினான்காவது பெயர் ஸ்ரீனிவாசன், பதினைந்தாவது பெயர் ஜீவரத்னம், பதினாறாவது பெயர் சின்னராஜு, பதினேழாவது பெயர் தங்கப்பழம், பதினெட்டாவது பெயர் வள்ளிமுத்து, பத்தொன்பதாவது பெயர் மதுரை முத்து, இருபதாவது பெயர் சுப்பிரமணியம், இருபத்தி ஓராவது பெயர் அரசு, இருபத்தி இரண்டாவது பெயர் மணிமொழியார், இருபத்தி மூன்றாவது பெயர் சத்தியவாணி முத்து, இருபத்தி நான்கு கே எம் மதியழகன், இருபத்தி ஐந்து முருகு சுப்பிரமணியம், இருபத்தி ஆறு மொய்தீன், இருபத்தி ஏழு கே அன்பழகன்.
கருணாநிதி அவங்க பேர் இருக்குங்களா? கட்சி ஆரம்பிச்ச போது இருக்குதுங்களா? நான் சொன்ன இந்த இருபத்தி ஏழு பேரும் யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க குழந்தைகளை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க பேர குழந்தைகளை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த குடும்பத்திலே நான்காவது தலைமுறையை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா? இந்த இருபத்தி ஏழு பேரும் சேர்த்திருக்கக்கூடிய சொத்து பட்டியலை பார்த்திருக்கின்றீர்களா? இப்படித்தாங்க ஐயா திராவிட கழகம் ஆரம்பிச்சான். ராபின்சன் பூங்காவிலே சென்னையிலே செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல சாயந்தரம் நாலு மணிக்கு போடப்பட்ட பொதுக்கூட்டம். என்ன சொன்னாங்க தெரியுமா? ஓ, தமிழ்நாட்டுல மேல் ஜாதியர்கள் ஆளுகின்றார்கள், மேல் ஜாதி வர்க்கம் வந்து தமிழ்நாட்டை அப்படியே பிடிச்சு வச்சிருக்கிறாங்க, அதனால நமக்கு ஒரு புதிய கட்சி தேவைப்பட்டது. அப்பனாச்சு மேல் ஜாதி தான் ஆண்டாங்க. ஆனா இன்னைக்கு ஒரே ஒரு குடும்பம் தாங்க ஆளுது. மேல் ஜாதி ஆளுகின்றார்கள் என்று சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் மீட்டிங்ல மேடையில் இருந்த இருபத்தி ஏழு பேரும் நான் படிச்சிட்டேங்க ஐயா உங்களுக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐம்பெரும் தலைவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை ஐந்து தலைவர்கள் திமுகவினுடைய ஐம்பெரும் தலைவர்கள். அண்ணாதுரை ஐயா, இ வி கே சம்பத் ஐயா, என் வி நடராஜன் ஐயா, we are Nedunchezhiyan ஐயா, கே ஏ மதியழகன் ஐயா. இவங்க தான் திமுகவை உருவாக்குனாங்க. திமுகவுக்கு கொள்கை கொடுத்தார், திமுகவுக்கு ஒரு தன்மை கொடுத்தார், திமுகவை உரம் போட்டு இந்த ஐந்து தலைவர்கள் வளர்த்தினார்கள். அதனாலதான் அவங்க பேர் ஐம்பெரும் தலைவர். அண்ணாதுரை ஐயா தெளிவாக இருந்தார்கள். அவர் ஆட்சியில் இருக்கும் பொழுதும் சரி, அவர் ஆட்சிக்கு பின்பும் சரி, அவருடைய குடும்பத்திலே ஒருவர் கூட திமுகவிலே உறுப்பினராக இருக்கக்கூடாது என்பது அண்ணாதுரை ஐயாவுடைய கொள்கை. அவருடைய வளர்ப்பு மகன் டாக்டர் பரிமளம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, தற்கொலை செய்து உயிரை மாய்த்து கொண்டார் அண்ணாதுரை ஐயாவுடைய வளர்ப்பு மகன். காரணம், தனக்கு புற்றுநோய் இருக்கிறது, தனக்கு மருத்துவ செலவுக்கு பணம் இல்லை, இன்னொரு மனிதருக்கு பாரமாக இருக்கக்கூடாது என்று கிணத்திலே குதித்து அண்ணாதுரை ஐயாவுடைய வளர்ப்பு மகன் தற்கொலை செய்து கொண்ட தமிழகம் இது.